கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்தின் முதல் மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை ஆஹ், இம்மட்டும் பாதுகாத்து இனிமேலும் ஒவ்வொரு நாளையும் நம்ம ஆஹ், கர்த்தர் நம்மளை பாதுகாக்க போகிறார். அதற்காக கர்த்தரை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு இணைந்து ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். வா வாக்குத்தத்தங்கள் ஒன்றென்றும் கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமீன் என்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமீன் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாது. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இசப்பா, நாங்கள் பாடின பாடலை போல தகப்பனே, நீங்கள் குறித்திட்ட காலத்தில் ஒவ்வொன்றையும் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற போகிற தயவிற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த முதல் மாதத்தை உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களின்படி தகப்பனே எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆளுகை செய்வீராக தகப்பனே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அப்பா உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எல்லா துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். புதிய வருடமாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் யாவரையும் இன்னொரு விசை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்கவிருக்கிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். ஆமேன். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வருடத்திலே நமக்காக தந்த தந்ததான வசனம் என்னவென்றால், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து, கர்த்தர் நம்மேல் கண்ணோக்கமாயிருப்பாராம். ஹல்லேலூயா. நீங்கள் சொல்லலாம், என்னுடைய என்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, என்னுடைய நான் நடந்து கொண்டிருக்கிற பாதைகளை பார்க்கும் பொழுது, பார்த்தும் பார்க்காமலே அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். என்னுடைய உற்றார் உறவினர்கள் என்னை குறித்ததான அக்கறை இல்லாதபடி இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தேவ பிள்ளைகளே, அவர்கள் உன்னை பார்க்காவிட்டாலும் நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருக்கிறேன். அவர்கள் உன்னை விசாரிக்காவிட்டாலும் நான் உன்னை உங்களை உங்களை விசாரித்து உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறேன். கண்ணோக்கமாயிருக்கிறேன் என்றால் பார்த்து விட்டு அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல, பார்த்து விட்டு அதற்கு ஒரு முடிவை, அதற்கு ஒரு தீர்வை கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் கடந்து போகிற அந்த பாதையிலிருந்து நம்மை பார்த்து நம்முடைய துயரங்களை, நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து அதிலிருந்து நம்மளை விடுவிக்கிற தேவன். அல்லேலூயா. நம்மை அல்லேலூயா குணப்படுத்துகிற தேவன், நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்றால் அவர் நம்மேல் அவருடைய கண்ணை வைத்து நம்மை அவர் பழுக பண்ணுவாராம், பெருக பண்ணுவாராம், நம்மை ஆசீர்வதிப்பாராம். நாம் இருக்கிற நிலைமையிலே நாம் இருக்க போகிறது இல்லை. ஹல்லேலூயா. இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் நம்மை பழுகவும் பெருகவும் பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை எவ்வனமாய் பழக பழுகவும் பெருக பண்ணுவாராம். அவர் ஆபிரகாம் தனித்து இருந்த பொழுது கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து அவர் சொன்னார், நீ உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய தேசத்தையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் இடத்திற்கு நீர் வரும் பொழுது நீ நீ வந்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உடனே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தது நிமித்தம் நம்ம ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், நான் உன்னோடும் உன்னுடைய உனக்கு பின்வரும் சந்ததியோடும் நான் உன் உடன்படிக்கை பண்ணுகிறேன். நான் உன் தேவனாயிருப்பேன், நீ என் பிள்ளையாயிருப்பாய். நான் உன்னை கொண்டு உன்னுடைய சந்ததியை கொண்டு பெரிய ஜாதியாக்குவேன். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் ஹல்லேலூயா அவருடைய வார்த்தைகளை கேட்கிற, அவருடைய நியமங்களை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிறார். பிள்ளைகளை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். பிள்ளைகளை கர்த்தர் பலுக செய்கிறார். ஹல்லேலூயா. அதே லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அணை கை கொண்டு அதன்படி நட அதன்படி செய்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாம் வேதத்தை வாசிக்கிறோம், அனுதினமும் வேதத்தை தியானிக்கிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு தருகிறதான கட்டளைகளை, கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தைகளை நாம் கை கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அதை படித்து அப்படியே விட்டுவிடக் கூடாது. நாம் படித்த வேத வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுபவத்துல நாம் கொண்டு வரும் பொழுது, அதை நாம் பின்பற்றும் பொழுது, கர்த்தர் இந்த வருஷத்துல இந்த நேரத்துல கர்த்தர் சொன்னதான அந்த வாக்குத்தத்த வசனத்தை நம் மேலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை கர்த்தர் நம்மோடும் செய்கிறார். நான் அதை நிலைப்படுத்துவேன், அதை ஸ்திரப்படுத்துவேன், அதை உறுதிப்படுத்துவேன். ஒரு சில நேரத்திலே நாம் பாவம் செய்யும் பொழுது, நாம் கர்த்தருடைய கர்த்தருக்கு கர்த்தரிடத்திலே நாம் பண்ணினதான அந்த உடன்படிக்கையை நாம் மீறி போகிறோம், நாம் உடைத்தெறிகிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உன்மேல் மனதுருகிற கர்த்தர் நான் சொல்லுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உங்களை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களோடு கூட இருக்கும் என்று உங்கள் மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சில வேளையிலே நாம் தவறு செய்யும் பொழுது, ஓ நம்மேல் மனதுருகிற, நம்மேல் அன்பு வைத்த, நம்மேல் இரக்கம் வைத்த நம்முடைய தேவன் ஹல்லேலூயா அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறாராம். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் நம்முடைய தேவன், நாம் அவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நாம் மீறி பாவம் செய்து அவருடைய உடன்படிக்கையை நாம் உடைத்து போடுகிறோம். ஆனாலும் அந்த சமாதானத்தின் உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கொண்டு நம்மை மறுபடியுமாய் அவர் அண்டை அழைத்து, ஓ நம்முடைய குற்றங்களை நம்முடைய தவறுகளை உயர்த்தி மட்டாய் நம்மை தண்டித்து அவருடைய சமூகத்துல ஓ நம்மை சீர்படுத்தி கர்த்தர் தந்த வாசனத்தின்படியாக அவர் நம்மேல் கிருபையாயிருந்து, நான் உங்களை உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து, ஓ தகப்பன் தன் பிள்ளையை கண்டித்து உணர்த்தி ஓ அவனை சீர்படுத்தது போல கர்த்தர் நம்மை சீர்படுத்தி நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து நாம் என்ன செய்கிறோம், எதை பேசுகிறோம், எங்கே போகிறோம், எதை சிந்திக்கிறோம், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து ஹல்லேலூயா நம்மை சீர்படுத்தி நம்மை பலுக செய்கிற தேவனாயிருக்கிறார், நம்மை பெருக செய்கிற தேவனாயிருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்துல கர்த்தர் தந்த அந்த வசனத்தை அனுதினமும் ஹல்லேலூயா நீங்கள் படித்து, நீங்கள் ஹல்லேலூயா அதை ஹல்லேலூயா தியானித்து, கர்த்தாவே நீர் எங்களை பருக பலுக செய்வேன், ஓ நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். நாங்களும் ஆண்டவரே உங்களுடைய கட்டளைகளை ஓ கை கொண்டு நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க என்று ஜெபித்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்த வசனம் இதே வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஓ நிறைவேறும். உங்கள் கண்களாலே நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாங்க நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வருடத்திற்கென்று நீ தந்ததான இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காய் உமக்கு நன்றி ராஜா. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருப்பேன் என்று சொன்னீரே ராஜா. இந்த வேத வசனத்தை ஓ கேட்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையோடு, என்னென்ன கவலைகளோடு, பாரங்களோடு கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை கேட்டார்களோ ராஜா, அவங்க வாழ்க்கையில காணப்பட்ட எல்லா பிரச்சனைகளின் மேல் நீ கண்ணோக்கமாயிருந்து அவர்களை விடுவித்து ராஜா, அவர்களை நீ ஆசீர்வதித்து ஓ ப- பலுக செய்ய முடியா உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம் அப்பா. உம்முடைய நீதியை, உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய ஆண்டவரே நியமங்களை ஆண்டவரை பின்பற்றி அதன்படி நடக்க ஓ நீர் அவர்களுக்கு கிருபை கொடுத்து ஆசீர்வதிக்க முடியாய் ஜெபிக்கிற ராஜா. இந்த வருடம் முழுவதும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து கர்த்தருடைய ஓ கிருபை அவர்களை சூழ்ந்து கொண்டு வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நன்மையை அனுபவித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. எல்லா கன மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.